அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா மட்டன் குழம்பு. அப்படி ஒரு சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும், எம்மியாக இருக்கும். மட்டன் குழம்பு அவ்வளோ சுவையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கள், இந்த மட்டன் குழம்பு செய்கிறதுக்காக பாருங்கள் மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து குரான் கறி, குர்வான் கறி வந்து இதை எடுத்து வச்சுருக்கேன். எலும்போடு சேர்ந்து மட்டன் வந்து முக்கால் கிலோ எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், குக்கரை ஒரு அடுப்பில் எடுத்து வச்சுருக்கேன். அந்த குக்கரில் நம்ம இப்போ என்ன தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறோம். நான் கடலெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். இப்போ கடலெண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ இது காயட்டும் நல்லா. இப்போ இது எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு. இப்போ இதில் பாருங்கள், ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, கொஞ்சமாக ஜீரகம், அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு பிரியாணி இலை, ரெண்டு ஏலக்காய், இது எல்லாத்தையுமே நம்ம தாளிப்புக்கு சேர்த்துக்கிறோம். இதை பாருங்கள், இது நல்லா தாளிஞ்சு நல்லா பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள் எண்ணெயில். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வாசம் வருது. இப்போ இப்போ இதில் வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். சின்ன வெங்காயம் தான் நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒரு முந்நூறு கிராம் கிட்ட. நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து நாலு வெங்காயம் சேர்த்துருக்கேன், பெரிய வெங்காயம். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கிட்டு இப்போ இதில் ஒரு அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் தக்காளி ரெண்டு பெரிய தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறலாம். அதையும் இதோடு சேர்ந்து நல்லா ரசம் மற்ற குழஞ்சி வதங்கி வர்ற மாதிரி நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் நசிஞ்சு வதங்கி வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் மசியணும். இதில் வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். ராஸ்மல் போகணும், தக்காளியும் நல்லா மசிஞ்சு வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த மட்டன் குழம்பு சாப்பிட்றதுக்கு. இது எல்லாத்தோடவும் நல்லா மசிஞ்சு வரட்டும், நல்லா மசியட்டும். இப்போ இதில் வந்து பாருங்கள், மிளகாத்தூள், இந்த மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் இருக்குது. இதையும் சேர்த்து இதோட வதக்கி விட்டுக்கலாம். ஆனால் கருகிடக்கூடாது, கருகாமல் சிம்மில் வச்சு வதக்கி விட்டுக்கலாம். இது காஷ்மீர் மிளகாத்தூள் கிடையாது, இது வீட்டிலேயே அரைச்ச மிளகாத்தூள். ஆனால் நல்ல சிவப்பாக காஷ்மீர் மிளகாத்தூள் மாதிரி இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து வதங்கட்டும், அப்படி செத்த வதங்கணும், வதங்கட்டும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை நல்லா வதக்கிக்குவோம். இப்போ இதில் வந்து நம்ம மட்டனை சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த மட்டனை சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் மட்டனை நல்லா வடிகட்டி சேர்த்துக்கலாம். நான் வடிகட்டி தான் வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வடிகட்டி வச்சுருக்கேன் மட்டனை. அதாவது சேர்த்துக்கலாம். எலும்பும் கறியுமா முக்கால் கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இது குருவான் கறி, அது எலும்பும் கறியுமா தான் வரும். இப்போ இது எல்லாமே நல்லா பிரட்டி விட்டுக்குவோம். அப்போ தான் அதில் உள்ள தண்ணியெல்லாம் வற்றி வெந்து வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கல் உப்பு சேர்த்து நல்லா நம்ம பிரட்டி விட்டுக்கலாம். நல்லா வதங்கணும். ஏன்னா தண்ணி விடும். குக்கரில் வந்து தண்ணி வற்றாது. அதனால் தண்ணி விடுறதுனால நல்லா பிரட்டி விட்டு நல்லா தண்ணி வெளியில் வர்ற வரையும் வேக வச்சுக்குவோம். மட்டனில் உள்ள தண்ணி பூரா வெளியில் வரணும். அந்த அளவுக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ வேகட்டும். இப்போ பாருங்கள், இப்போ இதில் நம்ம வந்து கறி மசாலாத்தூள் கறி மசாலாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வந்து வீட்டில் அரைச்ச தூள். நீங்கள் வந்து எந்த இன்ஸ்டன்ட் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இது வந்து இது ஒரு மட்டன் மசாலா. இது மட்டன் மசாலா ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துக்குவோம். நீங்கள் கடையில் வாங்கின இன்ஸ்டன்ட் மசாலா கூட சேர்த்துக்கலாம். ஒன்று மட்டன் மசாலா, ஒன்று கறி மசாலா தூள் வீட்டிலே அரைச்சது. இது ரெண்டையும் தான் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து விட்டு சிம்மிலேயே இதையும் மிக்ஸ் மிக்ஸ் கொடுத்துக்குவோம். மிக்ஸ் கொடுத்து சிம்மிலேயே வச்சு வேக வச்சுக்குவோம். சேர்த்து வேகணும், வதக்கி விட்டுக்குவோம். மசாலா எல்லாமே மட்டனில் கோட்டாகிற மாதிரி. இப்போ இது சேர்த்த வேகட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தேவைக்கு ஏற்ப தண்ணி சேர்த்துக்குருவோம். தேவைக்கு ஏற்ப தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துக்குருவோம். இப்போ இது தேவைக்கு ஏற்ப தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் கொடுத்துக்குருவோம். மசாலாவெலாம் சுற்றி வளர்ந்து இருக்கிறதெல்லாம் வலிச்சு விட்டு சுத்தமாக மிக்ஸ் கொடுத்துக்குவோம். நம்ம உப்பு ஏற்கனவே சேர்த்தாச்சு. நீங்கள் பார்த்துக்கோங்க, வேணும் பார்த்துக்கிட்டு வேணால் சேர்த்துக்கலாம். ஆனால் இப்போ உப்பு சரியாக இருக்குது. இந்த மட்டன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸோடு நல்லாயிருக்கும், வெரைட்டி ரைஸோடவும் நல்லாயிருக்கும், இட்லி தோசை சப்பாத்தி பூரியோடவும் நல்லாயிருக்கும். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிக்குவோம். இப்போ குக்கரை மூடி போட்டு மூடிக்கிடலாம். உங்கள் விசில் எத்தனை வரும்னு தெரியல, அதுக்கு தக்கன நீங்கள் வச்சுக்கோங்க. நான் ஒரு அஞ்சு விசில் வைக்க போகிறேன். இப்போ இந்த மட்டனுக்கு அஞ்சு விசில் வச்சாச்சு. இது வந்து அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு. அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இப்போ இந்த அரை மூடி தேங்காயும் இந்த மிக்சி சாரில் சேர்த்துக்கிடலாம். அரை மூடி தேங்காயும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ ஒரு நாலஞ்சு அஞ்சு ஒரு அஞ்சு ஆறு முந்திரி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடலாம். இப்போ இது தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நாலு அஞ்சு விசில் வந்து ஆவியெல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். மட்டன் நல்லா வெந்து வந்துருச்சு, ரொம்ப சூப்பராக வெட்டு வந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஒரு சட் சட்டியில் மாற்றிக்கிடுவோம். இப்போ ஒரு சட்டியில் மாற்றியாச்சு. இதை பாருங்கள், அதை தேங்காய் முந்திரியும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ குழம்பு ஒரு சட்டியில் மாற்றியாச்சு. இப்போ தேங்காய் முந்திரி அரைச்சதை விழுது இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்குவோம். இப்போ தேங்காய் விழுதை சேர்த்தாச்சு. இந்த மிக்சி அலசி சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி அலசி இதை சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் கொடுத்துக்குவோம். பாருங்கள் எப்படி தக தகன்னு இருக்குன்னு. இந்த மட்டன் குழம்பு ரொம்ப தக தகன்னு இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இது கொதி வரட்டும், சிம்மில் வைக்கலாம். இப்போ இதில் நம்ம மல்லியும் புதினாவும் வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். மல்லியும் புதினாவும் சேர்ந்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து செத்தா கொதி வரட்டும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள் பாருங்கள் ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு மட்டன் குழம்பு. இப்போ இதை ஒரு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம் பாருங்கள். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மட்டன் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். இது சப்பாத்தியோடு நல்லாயிருக்கும், இட்லி தோசையோட, ஒயிட் ரைஸோட, வெரைட்டி ரைஸோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, அம்புட்டு ருசியாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சு. இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு மட்டன் குழம்பு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.